இந்த மீன் பேர் மணலை மீன், கடல் மீன் தான். பார்க்க கட்லாக் மாதிரி இருக்குது, ஆனால் மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இதை தான் க்ளீன் பண்ண போகிறோம். இதில் செதில் நிறையா இருக்கும், நல்லா பெருசு பெருசாக, நம்ம லோக்கலில் கம்மாவில் கட்லாக்கு இருக்கிற மாதிரி. ஆனால் அந்த மாதிரி டேஸ்ட்டாக, அந்த டேஸ்ட் மாதிரி இருக்காது, இது வேறு மாதிரி நல்லா அழகாக சூப்பராக இருக்கும். ஆமாம், தலையிலலாம் செதிலாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மீன் நம்ம ஊரில் தூத்துக்குடியில் கொஞ்சம் கம்மியாக போகலாம், இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு. நம்ம ஊரில் ஒரு நானூறுரூவா வரைக்கும் சேல் ஆகுது, அதாவது சிவகாசியில். ஓகே, இப்போ செதில் எடுத்தாச்சு.
நல்லா எங்களை எழுப்பி விட்டுட்டு இவ நல்லா.
இப்போ செதில் எடுத்தாச்சு, சைடாக வெட்டிக்கலாம். ஓகே, கழிவெல்லாம் எடுத்தாச்சு. அவ்வளோதான், வெட்டியாச்சு. வெட்டி முடிய போகுது. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
தலையை அப்படியே முழுசாக போட்டுடலாம். இதை ஒரு தடவை அலசிக்கலாம். தொள்ளாயிரம் கிராம் மீன் இருந்துச்சு மீன், தொள்ளாயிரத்தி இருபது கிராம் வரைக்கும் இருந்துச்சு மீன். ஆனால் பீஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, மணலை மீன் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.